Friends, welcome to Roja Poonthottam. நீங்கள் பார்த்துட்டு இருக்குது கொடைக்கானலில் உள்ள பிரையன் பார்க். ஸோ அங்கே உள்ள ஃப்ளவர்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ நீங்கள் போனீங்க அப்படின்னா மே மாதம் போங்க, ஃப்ளவர் ஷோ வைப்பாங்க. இப்போ வந்து பூக்கள் வந்து கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ இதெல்லாமே ட்ரிம் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பூக்கள் பூத்துருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ரோஸ். ரோஸ் வந்து ஒரு மரம் மாதிரி வளர்ந்துருக்கு பாருங்களேன். கல் ரோஸ் அப்படின்னு சொல்லி பேர் எழுதி போட்டிருந்தாங்க. ஸோ பார்க்கும்போதே வித்தியாசமாக இருந்தது. இந்த ரோஸ் வந்து மரம் சைஸ்க்கு வளர்ந்துருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் இதில் வந்து அல்லி, அப்புறம் தாமரை அதெல்லாம் இருந்தது இந்த பாண்டில். ஃப்ளவர் ஷோ வந்து மே மாதன்றதுனால இப்போ வந்து செடி வந்து நட்டி தான் வச்சுருக்காங்க. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது, சாப்ளிங்ஸாக தான் இருக்குது. ஸோ இனிமே தான் நல்லா பெருசாக வளர்ந்து மே மாதம் வந்து சூப்பராக பூத்து குலுங்கும். இந்த ட்ரீ எல்லாமே ட்ரிம் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் பூக்கள் பூக்குது. இது வந்து அரளிப்பூ மாதிரியே இருக்குது, ஆனால் பிங்க் கலரில், ரெட் கலரில் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பூத்துருக்கு, ஃபுல்லாக இல்லை. மே மாதம்தான் நல்லா பூக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் இதெல்லாமே. ஸோ அது வந்து நல்ல டார்க் ரோஸ், இது வந்து லைட்டு பிங்க்கு. பூக்கள் உள்ளது மட்டும் தான் நான் வீடியோ கவர் பண்ணேன். ஸோ பூ நிறையா இல்லாததுனால கவர் பண்ணலை. இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இடம் பார்க்கும்போது அந்த கிளைமேட்டுக்கும் அந்த பூக்கள் பார்க்குறதுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ இங்கே வந்து குரோட்டன்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து கலர் கலராக இலைகள் இருக்கும். அப்புறம் இது வந்து இக்ஸ்னாரா மாதிரி ஒயிட் கலரில் ஒரு ஃப்ளவர், அது இல்லை பெருசாக இருந்தது அந்த ஃப்ளவர். ஸோ இந்த பாருங்களேன் அழகாக டெக்கரேட்லாம் பண்ணி வச்சுருக்காங்க பார்க்கில். இது வந்து பிரையன் பார்க். ஸோ என்ட்ரன்ஸ் வந்து ஐம்பது ரூபா ஒருத்தருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது இக்ஸ்னாரா மாதிரியே இருக்கும், நல்ல பெருசாக. ஆனால் இக்ஸ்னாரா கிடையாது, நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ மே மாதம் போங்க, உங்களுக்காக பூக்கள் இருந்து பாருங்கள், எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Roja poonthottam சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.